எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை கோவப்படுவாளோ? ஷாலினி, என்ன திரும்பவே இல்லை? ஷாலினி,
சாருக்கு ஷாலினின்னு கூப்பிட்றதுக்கு இவ்வளோ நாள் ஆயிட்டு போல.
ஷாலினி உன்னதான். கோவமா இருக்கியா? அது வந்து கோவமா இருக்கேன்னு தெரியும்.
நான் யார் உங்ககிட்ட கோவப்படுறதுக்கு? ஜஸ்ட் ரூம்மேட் தானே நானே.
அதானே பார்த்தேன், சின்னடா அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்காளே, திருந்திட்டாலோன்னு நினச்சேன். சே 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 சே, சிவலாச்சு திருந்ததாச்சும். ம் வழக்கம் போலதான், ஒருத்தர் கெஞ்சுனா இன்னொருத்தவங்க மிஞ்சுவாங்க, இன்னொருத்தவங்க மிஞ்சுனா இன்னொருத்தவங்க கெஞ்சுவாங்க. வேற ஆப்ஷனே இல்லை, அதுதான் ஃபாலோ பண்ணுறேன். சரி, கொஞ்சம் இல்லை இல்லை நிறையவே அழுக வச்சுட்டேன். கோவப்படட்டும், கோவப்பட்டாலும் அழகாக தான் இருக்கான்.
என்னடா என்ன பார்த்துக்கிட்டு இருக்க?
டாவா
அப்போ உன்னை என்னன்னு கூப்பிடணும்? மாமான்னு கூப்பிடவா?
கூப்பிடு. புருஷனை என்னன்னு கூப்பிடணும்னு என்கிட்ட கேட்குற? மாமான்னு கூப்பிடு, மச்சான்னு கூப்பிடு, ஏங்கன்னு கூப்பிடு, வாங்கன்னு கூப்பிடு, வர போகிறேன். அதுக்காண்டி இவ்வளோ ஃபோர்ஸாக டான்லாம் சொன்னால் எப்படி செல்லக்குட்டி?
மரியாதை கெட்டுரும்.
ஏய் ஏய் ஏய், என்னடி இத்தனை நாள் நான் ரொம்ப பண்ணேன், இன்னைக்கு நீ ரொம்ப பண்ணுற?
அப்படிதான்டா பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்? என்னடா பண்ணுவேன்?
என்ன வேணாலும் பண்ணுவேன். ம் என்ன டார்லிங்,
கொன்னுருவேன். ம் இத்தனை நாள் எங்கே போனீங்க சார் நீங்கள்? இந்த டார்லிங், அம்மு, செல்லம், பட்டு, வெள்ளம், ம் பின்னாடியே சுற்றி சுற்றி கல்யாணம் பண்ணல, அப்படியே அம்புன்னு விட்டுட்டு போறதுக்கு தானடா? சொல்லுடா, உன்கிட்ட தான் கேட்குறேன்.
என்ன லைட்டாக கண்ணு கலங்குது? ம் என் ஆங்கிரி பேர்டு, என் சண்டைக்காரி, என் செல்லமே, என்ன? ம்
நான் என்ன அழுக போகிறேன்? நான் அழுகலை, கண்ணில் ஏதாச்சும் தூசி விழுந்திருக்குமா இருக்கும். இங்கே பாருடா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை. உனக்கும் அப்படிதான். என்னை விட்டுட்டு வேற எவ்வளையாச்சும் பார்க்கணும்னு இல்லை, நினச்சா கூட கண்ணு ரெண்டையும் நோண்டிடுவேன்.
அம்மா தாயே, என்னுடைய ப்ரொஃபஷனலுக்கு கண்ணு ரொம்ப முக்கியம். கண்ணை மட்டும் விட்டுரு, மற்றபடி எல்லாமே உனக்கு தான்.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
எனக்கு வேணுமே.
ஆ ஆமாம் ஆமாம், வேணும் வேணும். இத்தனை நாள் எங்கே போனீங்க சார் நீங்கள்?
அது வந்து செல்லம்.
போ ஆதி.
எங்கடி போ சொல்கிறா?
ஆ உனக்கு தேவைன்னா மட்டும் வந்து கெஞ்சுவேன், தேவையில்லைன்னா தூக்கி போட்டு மிதிப்பேன். அப்படி தானே ஆதி?
சாரி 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 சாரிடி, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன். சாரி ப்ளீஸ், அழுகாத, ரொம்ப கஷ்டமாக இருக்குது என் செல்லம்ல. ப்ளீஸ் டி, அழுகாதடி, சாரி. இனிமே சத்தியமாக இப்படி பண்ணவே மாட்டேன். உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன், நல்லபடியாக வச்சுப்பேன். ம் எனக்கு சாரிடி.
போ, அப்படியே எங்கேயாச்சும் போ. எவ்வளோ கஷ்டப்படுத்துன்னு தெரியுமா? யாருமே இல்லாத மாதிரி இருந்துச்சு ஆதி. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நான் பண்ணது தப்புன்னு எத்தனை வாட்டி சாரி கேட்டேன். நீ ஏன் ஆதி அதை புரிஞ்சிக்கவே இல்லை? எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் தான் என் மேலே உனக்கு அன்பு பாசம் எல்லாமே வருமா ஆதி. நம்ம ரெண்டு பேரும் அவங்க எல்லாருக்கும் முன்னாடியுமே பேசி பழகி இருந்தவங்க தானே. அவங்க ஏன் ஆதி நம்மளுக்கு சொல்லணும்? நீ ஏன் ஆதி என்னை புரிஞ்சிக்கவே இல்லை?
ஏய் லூசு லூசு லூசு, அழுகாதடி பைத்தியக்காரி, ப்ளீஸ் அழுகாத. நான் சரியான பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்.
வைரத்தை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அப்படியே கஷ்டப்படுத்தியிருக்கேன். சாரிடி தங்கம், இனிமே இப்படி பண்ண மாட்டேன். உன்னை நல்லபடியாக வச்சு பார்த்துப்பேன், உன் அப்பா மாதிரி.
போ.
எங்கே போக சொல்கிற?
நீ சொன்னல என்ன போன்னு சொல்லி, போ, கையெடு.
முடியாது.
போடான்னு சொன்னேன், போ. நீ எனக்கு வேண்டாம், போ. வேண்டான்னு சொன்னதுக்காண்டி தானே இவ்வளோ காயப்படுத்தின. மறுபடியும் இப்போ மட்டும் எதுக்கு வந்து சமாதானப்படுத்துற? வேண்டாம் போ போன்னு சொன்னேன். யாருக்காண்டியும் என்னை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னல ஆதி. இப்போ ஏன் ஆதி இப்படி என்னை விட்டு கொடுத்துட்டா? எல்லாரும் முன்னாடியும் எல்லாரும் என்னை என்ன ஆதி நினைப்பாங்க. அப்போ நான் உனக்கு உண்மையாகவே இம்பார்ட்டன்ட் இல்லையா ஆதி? நான் உன்னை காயப்படுத்தணும்ல இந்த கேள்வி கேட்கல ஆதி. என்னை இப்படி புரிஞ்சுக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நிமிஷமே செத்து போனால் கூட பரவாயில்ல.
ஏய் லூசு மாதிரி பேசாத.
உண்மையாக தான் சொல்கிறேன் ஆதி, நீ என்னை இந்த நிமிஷம் ஏற்றுக்கினது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த மூணு நாள் எனக்கு எவ்வளோ நரகமாக இருந்தது தெரியுமா? அந்த நரகத்தில் என்னால் இருக்கவே முடியலை. என்னால் ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு வருஷம் மாதிரி இருந்துச்சு. கிடக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. உன்னை தேடி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் அங்கேயும் விரட்டினேன், இங்கே வந்து பேசினா இங்கேயும் விரட்டினேன். நான் யார்கிட்டையுமே எதுவுமே பேச முடியாத அளவுக்கு ஆயிட்டு. நீ ஆதி என்னை பிடிக்கலையா உனக்கு? சொல்லாதி.
ஒன்றே ஒன்று தான், இது நான் சொல்கிறது கரெக்டாக தப்பாலாம் எனக்கு தெரியல. நம்ம ஒருத்தவங்க மேலே அளவுக்கு கடந்த நம்பிக்கையும் பாசத்தையும் வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அந்த மனசு ஏற்றுக்காது. அது புரிய வரையும் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் உன் மேலே ரொம்ப நம்பிக்கையும் பாசத்துமா வச்சுருந்தேன். நீ அவ்வளோ நேரம் கோவமாக இருக்கும்போது நீ ஏதோ ஃப்ளாட்டுக்கு சொல்கிறதா நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ சீரியஸாக மனவேற வரைக்கும் வந்து சொல்லும் போது என்னால் அதை தாங்கிக்க முடியல ஷாலினி. நீ எப்படி என்னை பார்த்து அந்த மாதிரி வார்த்தை சொல்லலாம், நான் உனக்கு வேண்டான்னு? ம் இவ்வளோ செலவு பண்ணிட்டேன், எல்லாரையும் கூப்பிட்டுட்டேன், இப்போ போய் கல்யாணம் வேண்டான்னு நான் கேட்டது உனக்கு இது எப்படி தப்பாக பட்டுச்சு சொல்லு ஷாலினி. அப்போ நீ இவ்வளோ செலவு பண்ணதுக்காண்டி தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா அதுன்னு நீ என்னை பார்த்து கேட்ட கேள்வி என்னை அப்படியே உயிரோடு வச்சு குத்தி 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 கொல்ற மாதிரி இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி நீ செலவு பண்ண காசை நான் மறுபடியும் கொடுத்துருவேன், அது வரைக்கும் உன் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு சொல்லும் போது எனக்கு எவ்வளோ வலியாக இருந்துச்சு தெரியுமா? ம் அந்த டைமில் நடந்த ட்ராமா அது இது எல்லாத்தையும் விடு. இப்போ சொல்கிறேன், என்ன ஆனாலும் உன் மேலே என்னால் கோவமா கோவப்படாமல் இருக்க முடியாதுன்னா சொல்ல மாட்டேன். எல்லாருமே மனுஷங்க தான், நம்ம ஒன்றும் ரோபோட்டும் இல்லை கடவுளும் இல்லை. கோவப்பட்டா கோவம் வந்தால் அப்படியே அதை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் கோவப்படுவேன், சண்டை போடுவேன், உன்கிட்ட பிடிவாதம் பிடிப்பேன், எவ்வளோ ஏன் அடம் பிடிப்பேன், எல்லாமே பண்ணுவேன். அதை விட அதிகமாக உன் மேலே பாசமாக இருப்பேன். சத்தியமாக உன் மேலே சத்தியமாக, நம்ம காதல் மேலே சத்தியமாக. போதுமா? ம் இனிமேல் நீ அழக்கூடாது, நான் உன்னை அழாமல் பார்த்துப்பேன். உண்மையாக சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன்.
I love you, I love you Shalini.
என்னை விட்டு போயிடாத ஆதி, நீ இல்லைன்னா நான் எதுவுமே இல்லை ஆதி.
ஏ லூசே, அதான் சொல்கிறேன்ல போக மாட்டேன்னு. இங்கே பாரு ஷாலினி, இந்த மூணு நாள் நான் ஏன் அப்படி ரியாக்ட் பண்ணேன் எனக்கு தெரியலை. நான் இதுதான் ரீசன். உன் மேலே நான் ரொம்ப நம்பிக்கையும் பாசத்தையும் வச்சுட்டேன். டக்குன்னு அது எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி பண்ணும்போது எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல. இந்த மாதிரி பண்ணிட்டேன். அதுக்காண்டி மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். சாரி. இனிமே உன்னை கஷ்டப்படுத்தாமல் நல்லபடியாக பார்த்துப்பேன். Sorry, love you.
உண்மையாவா? என்ன பண்ணுற வீடு?
உண்மையாவான்னு கேட்டல, உண்மையாவா பொய்யாவான்னு காமிக்க வேண்டாமா?
நீ எதுவும் பண்ண வேண்டாம் ஆதி, அது வந்து பயமா இருக்கு.
ம் யாரு உனக்கு பயம்? இதெல்லாம் நம்பணும்.
ம்.
சரி, ஓகே.
டேய்.
ஆ சரிங்க பாட்டி, பார்த்து பத்திரமா உள்ளே போயிட்டு வாங்க.
ஆ அதெல்லாம் நான் பத்திரமா போயிடுவேன், நீ போ. ஏதோ இங்கேயே தங்குற மாதிரி கார் மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு கிடக்கா போல.
என்ன பாட்டி, உங்கள் பேத்தி தான் எப்போ பார்த்தாலும் போங்க போங்கன்னு விரட்டுவாங்க. நீங்களும் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ சேட், ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாட்டி. எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது. ஷோ கடவுளே.
ஆ ஏலே ஏலே ஏலே, இந்த நடிப்புலாம் இங்கே வேண்டாம், போங்க போய் வீட்டை பார்த்து சேருங்க போங்க. காலையில் போனது அவள் அம்மா கறி பார்த்தான்னு வச்சுக்கோ பத்திரக்காளி ஆடிடுவா. இப்படி போயிட்டு அங்கனே எங்கேயும் சுற்றிட்டு வரீங்களான்னு சொல்லிட்டு என்னையும் சேர்த்து ஆடு ஆடுன்னு ஆடிடுவா. அதனால தான் சொல்கிறோம்ல, போவா போய் சேரு வீட்டை பார்த்து.
ஒரு வருங்கால மாப்பிள்ளை, வருங்கால மாப்பிள்ளைக்கு தர மரியாதையா பாட்டி இதெல்லாம்? ஒரு வீடு வரைக்கும் வந்து ஒரு தண்ணி கூட குடிச்சிட்டு போக சொல்ல மாட்டேங்கிறீங்க. ம் அது எப்படிதான் தெரிய மாட்டேங்குது பாட்டி. உங்ககிட்ட இருந்து அவளுக்கு வந்துச்சா, அவகிட்ட இருந்து உங்களுக்கு வந்துச்சா அந்த பழக்கம்னு? காரியம் ஆகணும் மட்டும் நல்லா யூஸ் பண்ணிக்கிறீங்க, அதுக்கப்புறம் அப்படியே கழட்டி விட்டுறீங்க அம்போன்னு. அப்படிதானே பாட்டி?
இதை பாட்டிய சொல்கிற மாதிரி தெரியலையே.
பாட்டியா சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன்.
பொதுவாகவும் சொல்ல வேண்டாம், பொது இடத்துல நின்னும் சொல்ல வேண்டாம், கிளம்பி போவா. நேரம் என்ன ஆகுது? என்னமல இருமல் அப்படித்தானே? ம் இப்போ நான் உள்ளோடி போய் தண்ணி எடுத்துட்டு வரணும் உனக்கு, அப்படித்தானே?
ஐயோ பாட்டி, இதுக்கு தான் பாட்டி நான் சொல்கிறேன், ஒரு எழுபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பிறந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க.
நிறுத்துமல நிறுத்து, போதும். காலையிலேருந்து இந்த வண்டியில் ஏறின நேரத்துலேருந்து இதையே தான் சொல்லிட்டு கிடக்கா. போதும். எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருந்தேன் என்னையே கல்யாணம் பண்ணியிருப்பா, அப்படிதானே? இங்கே பாரு, ஆனால் நீ நினைக்கிற மாதிரி ஆளு நான் கிடையாது. என் புருஷனை தவிர நான் வேறு யார்கிட்டயும் பேச மாட்டேன், பழக மாட்டேன், சொல்லிவிட்டேன். ஆமாம், என் புருஷன் எனக்கு தெய்வத்துக்கு சமம்ல.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாலா போனவன் திட்டினீங்களே, அவர் தானே?
ஆமாம் ஏலே, அது வேற இது வேற.
ம் சரி சரி. ஒரு தண்ணி குடிக்கிற கூட யாருமே இல்லை.
ஆ ரேசுமா, நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா.
ஆ பாட்டி பாட்டி பாட்டி, உங்க பேத்தி கையால வேண்டாம், உங்க கையால குடிக்கணும்னு தான் எனக்கு ஆசையா இருக்கு பாட்டி.
என்னமல?
ம்
ஆஹா, அப்புறம் வேற எப்படியெல்லாம் தோணுதியா உனக்கு ராசா?
பாட்டி, இந்த பேரனுக்காண்டி இதை கூட பண்ண மாட்டீங்களா?
ம் ரொம்ப நெஞ்ச நக்காத, போய் எடுத்துட்டு வரேன். நானும் வரேன் பாட்டி. அவன் உன்கிட்ட ஏதோ தனியாக பேசணும்னு நினைக்கான், அதான் வராத இருமலை வந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணி என்ன அனுப்புறானா உள்ளோடி. ஆ தண்ணி எடுத்துட்டு வரேன், போகிறேன், போயிட்டு எடுத்துட்டு வரேன். அதுக்குள்ளே பேசுகிற வழியை பாருங்க.
ஏங்க அப்படியே பின்னாடியே போயிடாதீங்க.
என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்போ? என்ன?
காலையிலேருந்து ஒரே விஷயத்தை தான் மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் நான் அது வந்து அது என்னை எப்போ கல்யாணம் பண்ணிப்பீங்க? உங்களுக்கு எப்படின்னு தெரியல. எனக்கு உங்களை என் பொண்டாட்டியை எங்கள் எங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது வந்து எனக்கு இந்த படத்தில் வர மாதிரிலாம் பேச தெரியாது. நான் ஏதோ எனக்கு தோணுதுன்னு மனசில் இருக்க மாதிரி பேசிடுவேன். இப்போது என் மனசில் உங்களை எப்போ கல்யாணம் பண்ணிப்போன்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் ஓகே சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை வர்றதுக்குள்ளே உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ்.
அதான்
ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள். அதான் ஆல்ரெடி சொன்னேன்ல, எனக்கு டைம் வேணும்ல அப்படின்லாம் கேட்காதீங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சு என்ன சொன்னீங்க? ஆதி கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஆதி ஃபங்க்ஷனில் நடந்த ப்ராப்ளம், இவ்வளோ நாள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க, அவங்களுக்குள்ளேயே அவ்வளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். நம்ம ரெண்டு பேரும் இப்போ தான் பழகவே ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நல்லா தான் இருக்கும். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி போகும்னு தெரியாதுன்னு சொல்லி நீங்கள் என்னை அவாய்ட் பண்ணிட்டீங்க. பட் ஆனால் எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் கூடவே இருக்கணும்னு தோணுது. இந்த பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் உங்களை பார்த்து பேசுறது எனக்கு இதுலலாம் எனக்கு தெரியல எப்படி சொல்கிறதுன்னு. எனக்கு உங்கள் கூடவே இருக்கணுங்க. உங்கள் கூடவே உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு உங்கள் கூடவே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. உங்களுக்கு அப்படி எதுவும் தோணலையா? என் மேலே எந்த ஃபீலிங்ஸும் இல்லையாங்க? எனக்கு அது வந்து உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு?
ஃபுல்லாக வரட்டும், எனக்கு ரெண்டில் ஒரு முடிவு கட்டிடுறேன். ஆமாம், சின்ன சிறுசுங்க தான் அப்படி இப்படின்னு ஊரை சுற்றிட்டு அலையுதுன்னா இந்த வயசான காலத்தில் இந்த கிழவிக்கு வீட்டில் இருக்க முடியலையே. வீட்டில் என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்கும், வெளியே போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ பாட்டுக்கிட்ட போய் கிளம்பி போயிருக்காங்க. வண்டி சத்தம் கேட்டுட்டு வரட்டும். ரெண்டு பேரும் ஒன்று போல தானே வராங்க. அவன் என்னென்னா காலையில் சொல்லாமல் கொள்ளாமல் அவனை வர சொல்லிட்டு வண்டியில் ஏறி போய்கிட்டு கிடக்கா. கேட்க கேட்க இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு சொல்லிக்கிட்டு ம் என்ன உறவு முறையில் சுற்றிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாலும் கேட்க மாட்டாளாம், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லுவாளாம். இவளுக்கு பழகி பார்க்க ஒரு நாள் வேணும் போல, அவன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு நாள் வேணும் போல. என்னத்தை தான் சொல்லுறதுன்னு தெரியல இந்த காலத்து பிள்ளைங்களை. வரட்டும், இன்னைக்கு கேட்குற கேள்வியில் ரெண்டில் ஒரு முடிவு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் இன்னைக்கு. ஆமாம், அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்லிடுறா. அப்புறம் எதுக்கு அவன் கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு கிடக்கணும்? நாளைக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை எதனா பார்க்கணும்னா அப்போ அங்கன நாலு பேர் விசாரிக்க மாட்டாங்களா? இவன் கூட அங்கனை பார்த்தா இங்கனை பார்த்தேன்னு சொல்ல மாட்டாங்களா? இவன் என்னதான் அவன் மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த கிழவி இருக்கே எம்மா, அவ தான் ஏதோ புரியாம ஆடிக்கிட்டு கிடக்கானா? இது புத்திமதி சொல்ல வேணுமா சொல்ல வேண்டாமா? கூட சேர்ந்து இதுவும் சுற்றிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு கிடக்கு போல. வரட்டும், இன்னைக்கு அந்த பாலா போன மனுஷன் வீடு இருக்கு இல்லைன்னு கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாம அவர் பாட்டுக்கிட்டு சொகுசா போய்கிட்டு கான்ட்ராக்டு மண்ணாங்கட்டி மாங்கொட்டன்னு பேயாச்சு. வீடை யார் பார்க்குறா? ஆனால் மனுஷியா இல்லை மாடா இல்லை என்னதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளே வரட்டும் வரட்டும், வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ளே வருக்கு இவ்வளோ நேரம் போல என்ன பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது. இந்த கிழவிதான் எதையாச்சும் இங்கே அங்கன்னு சுற்றிக்கிட்டு கிடக்கும் போல. இன்னைக்கு வரட்டும், ரெண்டு பேரும் கேட்குற கேள்வியில இருக்கு. ஐயா முறைச்சிக்கிட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஒரு வேளை கோவத்தில் இருப்பாளோ? அவளுக்கு என்ன கோவம் இருக்க போகுது? நம்ம போக்கில் அமைதியாக போயிட்டு அமைதியாக தானே வரும். அப்புறம் என்ன,
என் மவன் எதனா சொல்லியிருப்பானோ? சேச்சே, இவ தான் என் மவனை எதனா சொல்லியிருப்பா. என் மவன் தங்கமான பிள்ளை, என்னையே ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான், இவளையே சொல்ல போறா. இவ தான் காலில் போட்டு தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருவாளே என் மவன் எதனா ஒரு வார்த்தை சொல்கிறதுக்குள்ள. யார் என்ன கோலத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கா? அந்த பையன் தண்ணி வேற கேட்டுச்சே, எப்படி போய் எடுத்துகிட்டு வரேன்? சரி, சத்தம் கட்டாமல் அமைதியாக போவோம், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். <laughs> மருமவளே சாப்பிட்டியாம்மா? ஆ, சாப்பிட்ட மாதிரி தான் தெரியுது. வயிறெல்லாம் நல்லா ஃபுல்லாக உட்காந்துக்கிட்டு இருக்க பலியே. ஆ, ரோசன் சாப்பிட்டானா? ஆ சரி சரி, நாங்களாம் வெளியே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். நான், ரேஸ்மா, ராம்குமார் தம்பி எல்லாரும் வெளியே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்மா. சரிம்மா, நீ போய் ரோசனை கூட படுத்துரு. ஆ சரிம்மா. நல்ல வேலை, எதுவும் கேட்கல. ஒருத்தி இங்கே குத்துக்கல்லு மாதிரி உட்காந்துக்கிட்டு கிடக்கா, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கல. மூஞ்சி இந்தால கிடக்கு, ஏதோ பிரச்சனை போலன்னு ஒன்றும் கேட்காம எங்கே இவன் முந்திக்கிட்டா திட்டுவாளோன்னு சொல்லிட்டு முன்னாடியே சாப்பிட்டியா மருமவல்ல, போய் தூங்கு. ஆமாம், இத்தனை நாள் இவ தானே என்ன சாப்பிட்டியா தூங்குனியான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா. வரட்டும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. கிழவி சிவ வரட்டும், இவளை முதல்ல அடக்குனாதான் அந்த கிழவி அடங்கும். இவ கொடுக்குற திமிரில் தான் அவன் அடக்கிட்டு கிடக்கா. நல்ல வேலை தப்பிச்சுட்டேன். ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஐயோ, என்ன மருமவள? ஆ என்னாச்சு? என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியாது அப்படிதானே? இந்த வீட்டில் என்ன கூத்து நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. சொல்லுங்க அத்தை, வீட்டுக்கு பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கோங்க. இப்படி சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்காதீங்க, உங்களுக்கு அசிங்கமா இல்லை? மருமவள என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா? ஆ இப்போ நான் என்ன பண்ணேன்? என் சின்ன பிள்ளைத்தனத்தை நீ பார்த்துட்டா? என் பேர பிள்ளைக்கிட்ட அப்படி இப்படி நான் பேசிக்கிட்டு இருப்பேன். அதுக்காண்டியா ரோசன் எதனா அழுதுகிட்டு சொன்னானோ? ரோசன் கூட அப்படி இப்படின்னு எதனா சண்டை போட்டு பேசிக்கிட்டு கிடப்பேன். அதுக்காக என்ன பிடிச்சி திட்டிக்கிட்டு கிடக்கா? இங்கே பாரு மருமவள, ஒரு அளவுக்கு தான் பார்த்துக்கோ. நேற்று முளைச்சவன் அவன் பேச்சை கேட்டு என்ன திட்டிக்கிட்டு கிடக்க போல நீ. அட போ மருமவள, நீ ஒரு பைத்தியக்காரி. சரி, வெளியே அந்த தம்பி இருக்கு, தண்ணியை கொடுத்துட்டு வந்துடுறேன். அந்த தொம்பிக்கு நீங்கள் ஒரு தண்ணியும் கொடுக்க தேவையில்ல. என்ன மருமவள பேசிக்கிட்டு இருக்க நீ? சரியாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லை தொம்பி தொம்பின்ட்டு போறீங்களே, அந்த தொம்பி எந்த வகையில் இந்த வீட்டில் சொந்தக்காரன் சொல்லுங்க. ம் அவன் என்னன்னா இஷ்டத்துக்கு திரிஞ்சுக்கிட்டு கிடக்கா. அவன் எந்த ஆளை போவாங்கன்னு பொண்டாட்டி பின்னாடி போயிட்டான். நீங்கள் பேத்து வச்சிருக்கீங்களே, அது எந்த ரகத்தில் சேர்க்கறதுனே எனக்கு தெரிய மாட்டேங்குது அம்மா. வீட்டுக்கு வரவும் மாட்டேங்குது, வந்து இருந்து பேசவும் மாட்டேங்குது. அதையும் மீறி எதனா ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை பேசிட்டேன்னா மழை தான் கொட்டு கொட்டுன்னு கொட்டணும் போல வானத்துலேருந்து. என்னத்தை தான் வளர்த்து வச்சிருக்கீங்களோ தெரியல. மருமவள, நீ என்னை பற்றி என்ன வேணாலும் பேசி, நான் அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்திருப்பேன். ஆனால் என் மொவனை பற்றி பேசாத சொல்லிட்டேன். நீ இப்படி இங்கே கால் மேலே கால் போட்டு சொகுசாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவன் தான். உன் மொவன் ஒன்றும் இல்லை, சரியா? ம் உன் மொவனுக்கே அந்த ஆஸ்பத்திரி கட்டுறதுக்கு காசு பணம் நிலம் எல்லாத்தையும் அவன் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது. இந்த வீடு இந்த அளவுக்கு இருக்குன்னா கஷ்டம் தெரியாமல் இருக்கிறது அவன் ராத்திரியும் பகலும் வெளியே போயிட்டு உழைக்கிறதுனால தான். நீ என்ன என் மொவனை இந்த அளவுக்கு பேசுறா, இந்த மாதிரிலாம் பேசாத சொல்லிட்டேன். அவனுக்கு மட்டும் நான் வீட்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு ஆசையா என்ன? ஒரு நாள் வந்து இருக்கணும்னு வந்து இருப்பான். அன்னைக்குன்னு டும்முன்னு எதையாச்சும் பிரச்சனையை தூக்கி அவன் மண்டையில் உடைப்பா. அவன் இதுக்கு நான் வெளியவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தோட பேர்வான் அத்துக்கிட்டு அவன் நிம்மதியாக இல்லாமல் வீடு வீடு அலையிறதுக்கு காரணம் நீ தானே. யாரு நான் காரணம்? பின்ன யார் காரணம்? இங்க பாரு, உன்கிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு எதுவுமே நேரம் இல்லை. அது தம்பி வேலையை நின்று நிற்கு தாகமாக இருக்கு தண்ணி கொடுங்கன்னு கேட்டுச்சுன்னு வந்தா தொம்பிக்கு கொடுக்காதீங்க தண்ணியை கொடுக்காதீங்கன்னு பிடிச்சி வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு கிடக்கா. என்ன பிரச்சனை உனக்கு இப்போ? எது உங்களுக்கு புரியுதா இல்லையாத்த?
அந்த பையன் என்ன உறவு முறையில் அவங்க வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்குறேன். அது வீட்டு வாசலில் ராத்திரி நேரத்தில் சொல்லுங்க. ம் பெத்த பிள்ளை இங்கே கிடக்கா, இவன் அம்மா அம்மா நான் அழுதுகிட்டு கிடக்கான். நீங்களும் அம்போன்னு போட்டுட்டு போயிட்டீங்க. வீட்டில் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. வந்தவரையும் காலையிலே விரட்டி விட்டுட்டீங்க. அனு வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னதுனால இந்த வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு போன்னு. இல்லை உங்கள் பிளான்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க அத்தை. ம் வேலையும் பார்த்துக்கிட்டு இவனையும் பார்த்துக்கிட்டு நானும் வயசானவ தான் அத்தை. எனக்கும் பேரன் பேத்திலாம் பிறந்திருக்கு. உங்கள் அளவுக்கு எனக்கு இல்லைனாலும் எனக்கும் முதுகு வலி கால் வலி எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த வெறிக்கோசு பாருங்க, நரம்பெல்லாம் எப்படி சுருத்திக்கிட்டு கிடக்குன்ட்டு ஜிவ்வு ஜிவ்வுன்னு இழுக்குது அத்தை. எனக்கும் வலி வேதனை எல்லாமே இருக்கும். ஆனால் நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அத்தை. ஆமாம், பிள்ளைய போட்டுட்டு அப்படியே அத்தை பரன்னு போயிட்டீங்க நீங்கள். மருமவளை ஏம்மா இப்படி பேசுகிறா? ஒரே ஒரு நாள் தானே வெளியே போயிட்டு வந்தேன், அதுக்கா இந்த கூத்து? ஐயோ அத்தை, நான் நீங்கள் போனது கூட சொல்லலை அத்தை. ஏன் அத்தை உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? அங்கே வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்காளா? ம் அவள் எங்கே சொல்லுங்க? அவன் கூட தான் நின்று பேசிக்கிட்டு கிடக்கா. அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், பழகி பார்க்கணும்னு சொல்கிறா. பழகி பார்த்து பிடிக்கிறேன்னு சொல்லிட்டானா அடுத்த சம்மந்தம் பேசணும்ல, அப்படியே விட்டுற முடியுமா என்ன அவளை? சொல்லுங்க அத்தை. ஒரு துணைன்னு வேணாமா அவளுக்கு? ஆ நாளை பின்ன போயிட்டு சம்மந்தம் பேசணும்னு ஒரு இடத்துல போய் நின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? இவன் கூட சுத்தினவ தானேன்னு நாலு பேர் பேச மாட்டாங்க. இது ஏன் அத்தை உங்களுக்கும் புரிய மாட்டேங்குது? அதை தான் சொல்கிறேன் நான். சரி, நீ எதுவும் கோவப்படாத, நான் பேசி இருந்து கூட்டிகிட்டு வரேன். அத்தை பேசிக்கிட்டே இருக்கும்போது போகிறத பாருங்களேன். நான் சும்மா இருக்கிறதுனால தானே நீங்கள் எல்லாரும் என்னை கிள்ளு கிரியாக நினைக்கிறீங்க. ஆ, இந்த தாட்சாயினி யாருன்னு தெரிய மாட்டேங்குதுங்க எல்லாருக்குமே. அணுவை ஒன்றும் நான் கொடுமைப்படுத்தணும்னு அவங்க வீட்டில் போய் பேசணும்னு நினைக்கல. அவளை கூட்டிகிட்டு வந்து இங்கே ஒன்று சேர இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த கிழவிக்கு அது புரிய மாட்டேங்குது. அவன் என்னன்னா அவன் பொண்டாட்டியை ஏதோ நான் கொடுமைப்படுத்துகிற மாதிரி என் பொண்டாட்டிக்கிட்ட பேசாதீங்கன்ட்டு அவன் ஒரு கரைக்கு போயிடுறான். என்னதான் இந்த வீட்டில் நடக்குதுன்னு தெரியல. இவன் என்னன்னா இவ பாட்டுக்கிட்டு அவன் கூடயே பேசிக்கிட்டு நின்றுக்கிட்டு கிடக்கா நடு ரோட்டில். ம் ஒரு பிள்ளைல அத்தை பரன்னு போயிட்டு இந்த பிள்ளையெல்லாம் விட்டுறக்கூடாது. ஆமாம் தாட்சாயினி, இன்னைக்கு போயிட்டு கேட்குற கேள்வியில் அவள் ஒன்று கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லணும், இல்லைன்னா அந்த பையனோட பழக்கத்தை நிறுத்தணும், அவ்வளோதான். ஆமாம், இதை எப்படியெல்லாம் விட முடியாது.
என்னங்க நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அமைதியாகவே நின்றுட்டுருக்கீங்க. அப்போது உங்களுக்கு விருப்பம் இல்லையா? ம் இன்னும் எவ்வளோ நாள் என்ன நீங்கள் ஜட்ஜ் பண்ண போகிறீங்க? எனக்கு புரியவே மாட்டேங்குது. நான் எப்படி தாங்க ஆரம்பத்துலேருந்தே அது எப்படி உங்களுக்கு புரிய வைக்கணும்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பமா விருப்பம் இல்லையா?
அது வந்து எனக்கு ரேசுமா.
ஷோ, இந்த பாட்டி இந்த நேரம்னு பார்த்து தான் வரணுமா?
ஆ சொல்லுங்க பாட்டி.
ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக வர மாட்டீங்களா பாட்டி? அவ என்னன்னு முடிவு சொல்லியிருப்பா.
தம்பி இந்தாங்க, இந்த தண்ணியை குடிச்சிட்டு கிளம்புங்க, நேரமாச்சுலா.
பாட்டி அது வந்து கொஞ்ச நேரம்.
தம்பி சொல்றது கேளுங்க, கிளம்புங்க.
பாட்டி
தண்ணி இந்தாங்க, குடிச்சிட்டு கிளம்புங்கப்பா தம்பி.
ரேஷ்மா,
இவன் எங்க இங்கே வந்தா? ஏதாச்சும் பேசிட்டா பிரச்சனை ஏறுமே. அச்சனி அப்புறம் பேசிப்போம் போ.
அத்தை விடுங்க அத்தை, கொஞ்சம் பேச வேண்டியதுக்கு விடுங்கன்னு சொன்னேன்.
என்னாச்சுமா, என்ன பிரச்சனை?
நீ தாண்டி பிரச்சனை.
அம்மா சைனி தேவையில்லாத பேசாத, வீட்டுக்குள்ளே போய் பேசிக்கலாம், எது வந்தாலும் வேண்டான்னு சொல்கிறது கேளு.
கொஞ்ச நேரம் இருங்க அத்தை, போங்க அத்தை. அப்படி
என்னம்மா பிரச்சனை உனக்கு? என்ன?
என்னாச்சு இப்போ? எதுக்கு இங்கே வந்து திட்டிக்கிட்டு இருக்க நீ? நான் தான் சொல்லிட்டு தானே போனேன் லேட் ஆகும் வர்றதுக்குன்னு சொல்லிட்டு, அதுக்கா திட்டிக்கிட்டு இருக்க?
லேட்டாக வந்தது பிரச்சனை இல்லை, அவன் கூடயே சுற்றிட்டு வரியே அதுதான் பிரச்சனையாக இருக்குது. இல்லை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா உன் மனசில்? கேட்கறக்கு ஆள் இல்லை, என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ? இங்கே பார் ரேஸ்மா, ஒழுக்கன்றது ரொம்ப முக்கியம் பார்த்துக்கோ. ஆமாம், நான் என்னதான் அப்படி இப்படின்னு பேசினாலும் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நான் ஒத்துக்கே மாட்டேன்னு சொல்லிட்டேன். நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா? ம், கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு அந்த தம்பியை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுறா. பழகி பார்க்கணுங்கிறா. பழகி பார்த்துட்டு எவ்வளோ நாள் பழகி மட்டும் பார்த்துக்கிட்டே இருப்பா? சொல்லி சொல்லி நாள் என்ன ஆகுது? நீ பழகி பார்க்குற நாள் என்ன ஆகுது? இது என்ன சினிமாவா சும்மா கூடயே சுற்றிக்கிட்டு கிடக்கிறதுக்கு? இப்போ அந்த தம்பி உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? ஆ, இப்படி அவர் கூட சுற்றிக்கிட்டே கிடக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ? இல்லை எனக்கு புரிய மாட்டேங்குது. நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கா உன் மனசுல? ஏ பைத்தியக்காரி, என்ன பேசிக்கிட்டு இருக்கா? ஆமா அத்தை, பைத்தியம், பைத்தியக்காரி, பைத்தியம், பைத்தியக்காரி, லூசு, மெண்டல், என்னென்ன பட்டம் கட்டணுமோ எல்லாம் என் பிள்ளைங்களை வச்சு எனக்கு கட்டிடுங்க. அப்போ நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க.
என்னதா சைனி?
அம்மா, அது வந்து நான் தான் கூட்டிகிட்டு போனேன் ஒரு விஷயம் பேசுறதுக்காண்டி.
ஆமாம்மா, கொஞ்சம் பேசணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். வேறு எதுவும் இல்லைம்மா. அப்புறம் ஆதி வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைன்றதுனால அங்கே போயிட்டு வர்றது நேரமாயிட்டு.
இப்போ தம்பி தெரியாம தான் கேட்குறேன், உனக்கு ஒரு பொண்ணு இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இல்லைன்னா உன் கூட பிறந்த தங்கச்சி யாராச்சும் இருந்து இப்படி கல்யாணமே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தன் கூட சுற்றிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கானா நீ கேப்பியா மாட்டியா சொல்லு? ம், நீ வீட்டு வரைக்கும் வர, நாளை பின்ன நீ வேண்டான்னு அவள் முடிவு எடுத்துட்டானா அப்போது வீட்டில் வேற எங்கன்னா மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிப்பாங்களா மாட்டாங்களா? அந்த இடத்துல நாங்கள் இவளுக்கு என்னன்னு சொல்லி ஆரம்பிக்கிறது, அவங்க எங்களை கேட்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க கூட சுற்றிக்கிட்டு கிடந்தாலே என்னன்னு சொல்லிட்டு சொல்லுப்பா. ம், நீ வீடு வரைக்கும் வந்து நிற்கிற, காலையில் ஏற்றிக்கிட்டு போகிற, கூட்டிக்கிட்டு வந்து விடுற, இல்லை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? இங்கே பாருப்பா, இது சினிமாவில் வர மாதிரிலாம் இல்லை. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவ்வளோதான். விருப்பம் இருக்குன்னா பேசணும், பழகணும், கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு சும்மா விருப்பம் இருக்குன்னு சொல்கிறது இல்லைன்னு சொல்கிறது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு இனிமேல் எங்கள் வீட்டு பக்கம் வராத பண்ணி அப்படியே போயிரு.
ஏன் ரேஷ்மா நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்க? சொல்லுங்க, அவரை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு ஏன் அமைதியாகவே இருக்காங்க?
ராம்,
உங்கள் அம்மா கேட்குற கேள்விக்கு இப்போ கூட பதில் சொல்ல மாட்டீங்கல்ல? ம், நான் மட்டும்தான் பைத்தியக்கார மாதிரி உங்கள் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கேன் போல். உங்களுக்கு எந்த எண்ணமும் அந்த மாதிரி இல்லை போல். நான் ஒரு பைத்தியக்காரன். சரி ஓகே. பாட்டி, ரகு வந்தால் வண்டியை வீட்டில் விட்டுற சொல்லுங்கள். ஐ மீன் ச்சே, என் வீடு தெரியாதுல்ல, அது வந்து நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் எடுத்துக்கிறேன்னு சொல்லிடுங்க. காரு விட்டுட்டு நான் போகிறேன் பாட்டி. சாரிம்மா, அது மன்னிச்சிடுங்க. இனிமேல் உங்கள் பொண்ணை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி வீட்டு முன்னாடி வந்து நிற்க மாட்டேன். நீங்கள் சொன்னது கரெக்டு தான்மா. எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா அவள் இன்னொருத்தன் கூட இந்த மாதிரி அன்டைமில் வர்றதை பார்த்தா நானும் சும்மா இருக்க மாட்டேன். நீங்கள் கேட்குறது கரெக்டு தான்மா. நான் போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன் பாட்டி. இப்போ கூட உங்களுக்கு பேசணும்னு தோணல ரேஷ்மா? இப்படியே இருங்க.
ராம்
இல்லை வாங்க ரெண்டு பேரும். ஆமாம், வெளியே நின்றுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு என்ன கன்றாவியோ. இவளை எங்கேருந்து தான் பிடிச்சிட்டு வந்தேன்னு தெரிய மாட்டேங்குதாம்மா. ரேஷ்மா உள்ளே போவோம் வா ரேஷ்மா, நேரமாச்சு.
ம் வரேன் பாட்டி.